ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் விரும்பி கேட்ட ஒரு ஜின் அழைப்பு மந்திரம் தான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஜின் அழைப்பு மந்திரம் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால அவருடைய விருப்பத்தின் பேரால ஜின்கள்னா யாரு, ஜின்னை வந்து எப்படி அழைக்கலாம், ஜின்னை அழைப்பதனால் ஏற்படுகிற சாதக பாதகங்கள் அப்படின்ற முழு விவரமும் நாம் வந்து இந்த பதிவில் சொல்ல போகிறோம். பதிவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜின் அழைப்பு மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஜின் அப்படி என்பது ஒரு சாத்தான் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு உயிரினம். அதாவது கண்ணுக்கு புலப்படாத ஒரு துஷ்ட சக்தின்னு கூட சொல்லலாம். இது வந்து இஸ்லாமிய பாரம்பரியத்துல சொல்லப்படுகிறது. எப்படி இந்து மதத்துல வந்து சாத்தான், குட்டி சாத்தான், உம் பிசாசு, பேய்கள்லாம் சொல்றோமோ அது போல இஸ்லாமிய மதத்துல வந்து ஜின் அப்படி என்பதை ஒரு துர்தேவதையாக சொல்லப்படுது இஸ்லாமிய பாரம்பரியத்துல. அது மட்டும் இல்லாம மத்திய கிழக்கு அந்த பகுதிகளில் வாழுற மக்கள் ஜின்னை பத்தி நம்புறாங்க. ஜின் வந்து குரான்ல ஒரு சொல்லப்படுகிற ஒரு அமானுஷ்ய சக்தி. இது வந்து மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட உலகில் வாழ்வதாக ஒரு நம்பிக்கை இருக்கு. பொதுவா ஜின்னை அழைக்கிறது அப்படின்றது ஒரு ஆபத்தான ஒரு செயலா கருதப்படுது. சில ஜின்கள் மனிதர்களுக்கு நன்மையும் செய்யும், சில ஜின்கள் மனிதர்களுக்கு தீங்கும் செய்யுது. இப்ப நல்ல பிசாசு கெட்ட பிசாசு அப்படின்னு சொல்ற பாருங்க, அது போல நல்ல ஜின்னும் இருக்கு, கெட்ட ஜின்னும் இருக்கு. ஆனா இஸ்லாமிய மதத்துல இருக்கிற அறிஞர்கள், அந்த பெரியோர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜின்னை வசியம் செய்வது குரானின்படி ஹராம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குரானுக்கு ஏற்புடையது கல் அல்ல, அல்லாஹ் வந்து இதை தவிர்க்க வேண்டும், இது குற்றம்னு சொல்றாரு, ஜின்னை அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து குரானில் மறுக்கப்பட்ட ஒரு விஷயமாக சொல்லப்படுது. சில நேரத்துல இது வந்து மன நலத்துக்கும் குடும்ப அமைதிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. ஜின்களை வந்து அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அரபிக் மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிற அரபு மந்திரங்கள், அரபு வார்த்தைகளால் ஆன மந்திரங்கள் பயன்படுத்துறாங்க. அந்த மந்திரங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே குரான்ல இருக்கிற வாசகங்களுக்கு எதிர்மாறாக இருக்குமா. குரான்ல நேர்மறை வாசகங்கள் இருக்கும், அதுக்கு எதிர்மாறாக எதிர்விளைவு எதிர்விளைவு ஏற்படுத்தக்கூடிய வாசகங்களாக இந்த ஜின்களை அழைப்பு மந்திரங்களுக்கான அந்த மந்திரங்கள் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குரானோட வசனத்தை தவறா பயன்படுத்துறது தான் இந்த மந்திரத்தோட நோக்கம். அந்த மந்திரத்துல குரானோட வசன வசனங்களை தவறுதலாக பயன்படுத்தி தான் அந்த மந்திரங்களை உருவாக்குறாங்க. மந்திரங்கள் எதோட தொடர்பு இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜின்கள் அரபி மந்திரங்கள், அப்புறம் வந்து நெருப்பு, இது போன்ற விஷயத்தோட ரொம்ப தொடர்புடையதாக இந்த ஜின் இருக்கு. ஜின்னை பத்தியான வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜின் என்பது ஒரு அல்லாஹ் படைச்ச ஒரு வகையான உயிரினம். அதாவது அந்த உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட சக்தியை பெற்றிருக்கு. குரானின்படி மனிதர் மண்ணிலிருந்து தோன்றினார்கள் அப்படின்னு சொல்லுது குரான். அதே போல அதே குரான் தான் தேவதைகள் ஒளியிலிருந்து தோன்றின அப்படின்னு சொல்லுது. அதே போல ஜின்கள் நெருப்பிலிருந்து தோன்ற தோன்றிய தோன்றியவைகள் அப்படின்னு சொல்லுது. மனிதர்கள் மண்ணிலிருந்து தோன்றினார்கள், தேவதைகள் ஒளியிலிருந்து தோன்றினார்கள், ஜின்கள் நெருப்பிலிருந்து தோன்றினார்கள். ஜின்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர சித்தம் அப்படின்னு சொன்னா அவங்க சுயமான சிந்தனை உள்ளவங்க, எதை வேணாலும் அவங்க வந்து செய்வாங்க. அப்படி பார்த்தா நல்லவர்களாகவும் இருப்பாங்க, சில நேரத்துல கெட்டவங்களாகவும் இருப்பாங்களாம் ஜின்கள். அவங்களுக்கு எப்படி வேணாலும் அவங்க மனநிலை இருக்குமா. நல்லதுன்னு நினைச்சா மனிதர்களுக்கு நல்லது செய்வாங்க, தீயதான் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாலோ இல்லை அவங்க மனசுல தீய எண்ணம் இருந்ததுன்னா தீயது தான் செய்வாங்களாம். குரான்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பு வருது. சுரா அல்ஜின் அப்படின்ற தலைப்புல எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல அது முழுசுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஜின்களை பத்தியே தான் சொல்லியிருக்காங்க குரான்ல. அதுல வந்து சில பேர் வந்து முஸ்லீமா இருக்காங்களாம், சில பேர் காபியர். காபியர்னா மதத்தை மறுப்பவர்கள், நம்பிக்கை, அதாவது இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் வந்து ஜின்கள் வந்து குரானை கேட்டு, இன்னொரு குறிப்பும் இருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, நபிகள் நாயகத்துக்கிட்ட ஜின்கள் வந்து குரானை கேட்டு சிலர் இஸ்லாமை ஏத்துக்கிட்டதாகவும் ஒரு சில குறிப்பு இருக்கு. அதாவது இந்த துர்தேவதைகள் இஸ்லாம் மேல ஈடுபா ஈடுபாடு கொண்டு நபிகள் முகமது கிட்ட இது போல நாங்களும் இஸ்லாமுக்கு மாறுவோம்னு சொல்லி குரானை கேட்டு அந்த வசனங்களை கேட்டு மதம் மாறியது, மதம் மாறி நல்ல சைத்தான்களாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதுபோல ஜின்கள் மனிதர்களுக்கு உதவக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்களாம். ஜின்னோட வகைகள்னு பாத்தீங்கன்னா மக்களோட நம்பிக்கையோட அடிப்படையில ஜின்னோட வகைகள் சொல்றாங்க. அது ஒரு அஞ்சு வகையா மேலோட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மேரிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஜின் வகை இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஜின்கள். இந்த மாதிரி வகையான ஜின்கள் வந்து அதீதமான சக்தி, கடல் பகுதிகளோடு தொடர்பு உள்ள ஒரு ஜின் ஜின் கூட்டமாது. கடல் சார்ந்த பகுதிகளில் அதிகமாக வாழக்கூடிய ஜின் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இஃப்ரித். இஃப்ரித்னு ஒரு வகையான ஜின், தீய சக்தியை அதிகமாக கொண்ட ஒரு ஜின்னா இது சொல்லப்படுது. பழமையான அரேபிய கதைகள்ல வரக்கூடிய ஜின்னுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜின்னு தான்.
அடுத்தது வந்து ஷைத்தான் அப்படிங்கிற ஜின். ஷைத்தானின் இப்லீஸ் கூட்டத்தினர். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்லீஸ் கூட்டத்தினர் சொல்றாங்க. மனிதர்களை தவறான வழியில நடத்துறவங்களாம். ஜின் முஸ்லிம். ஜின் முஸ்லீம்னு ஒரு வகை என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து முகமது நபி கிட்ட வந்து குரானை கேட்டு முஸ்லீமாக கன்வெர்ட் ஆனவங்க, முஸ்லீம் மதத்தை சார்ந்த ஒரு நல்ல ஜின்களாக இருக்கிறவங்க தான் ஜின் முஸ்லீம். இவங்க நல்ல வழியில எப்போதுமே மனிதர்களுக்கு தீங்கு செய்யாம அவங்களுக்கு உதவி செய்கிறவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஜின் காபீர். ஜின் காபீர்னா இவங்கெல்லாம் வந்து நேர்மாறானவங்க, தீய வழியில போய் மனிதர்களுக்கு எப்போதுமே பிரச்சனையை உண்டு செய்யறவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு அஞ்சு வகையா பிரிச்சிருக்காங்க நம்பிக்கையின் அடிப்படையில. பொதுவாகவே ஜின்கள் வந்து நமக்கு புலப்படாத நெடுந்தூரத்துல இருக்கிற ஒரு உலகத்துல வாழ்வதாக நம்புறாங்க. அது மட்டும் கிடையாது, மனிதர்கள் வாழாத வீடுகள்ல, பாலைவனங்கள்ல, காடுகள்ல, பாழடைந்த இடங்கள்ல எல்லாம் இவங்க வாழ்வதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. சில சமயம் இவங்க மனிதர்களை தாக்கவும் செய்வாங்களாம், சில சமயம் உதவியும் செய்வாங்களாம். அதுதான் சொல்றேனே, நல்ல ஜின்களாக இருந்தா உதவி செய்வாங்க, கெட்ட ஜின்களாக இருந்தா தாக்குதல் செய்வாங்க. ஜின்னை வந்து அழைக்கிறத பத்தி இஸ்லாமிய நூல்கள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஜின்களை அழைச்சி கட்டுப்படுத்த முயல்வது என்பது தவறான செயல் அப்படின்னு முதல்ல சொல்லிடுறாங்க. ஜின்களை அழைக்க மந்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது. மந்திரங்களை பயன்படுத்துறதோ ஜின்களை அழைப்பதோ அவர்களை வைத்து வசிய வேலைகள் செய்வதோ ஹராம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாவுக்கு நிகராக சக்தியை பயன்படுத்துவதாக அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ஒரு பெரிய பாவத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் ஒருவனே கடவுள், அவனுடைய அருளால தான் எல்லாம் நடக்கணும்னு நம்ம இந்த முஸ்லீம் மதத்துல நினைக்கப்படுது. அப்படி இருக்கும்போது ஜின்களை அழைச்சி தவறான முறையில செய்யும் போது ஜின் என்பது ஒரு தீய சக்தி, அது அல்லாஹ்வுக்கு நிகராக நம்ம மந்திரங்கள் பாராயணம் செய்து அவர்களை அல்லாஹ்வுக்கு நிகராக நிறுத்துவதாக அர்த்தம். அப்படி நிறுத்தினா அது பாவத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. பல கதைகள்ல அரேபியன் நைட்ஸ் போன்ற பல இஸ்லாமிக் கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜின்களை அழைக்க முயன்றவங்க சிறிது காலத்துல அந்த ஜின்களுடைய தாக்கத்தினால ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு அவர்கள் உடல் நோய் அடைந்து மரண தருவாய்க்கு போய் மரணம் அடைந்தவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இது போன்ற ஜின்கள் ஜின்கள்ட்ட பொதுவா நம்ம வந்து தீய ஜின்கள்ட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம குரான்ல இருக்கிற சில வசனங்களை பயன்படுத்தணும். சுரா அல் பகரா வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்துல இருக்கிற அந்த வசனங்களை பாராயணம் செய்யணும்.
அதே சுர் அல் பகராவை வீட்டில் அடிக்கடி வாசிச்சிட்டோம்னா துர்சக்திகள் வீட்டில் நெருங்காது. அப்புறம் துவா செய்யணும். இரவு காலை நேர பாதுகாப்பு துவாக்கள். இப்படி ராத்திரியிலையும் காலை நேரத்திலையும் நம்ம வந்து பாதுகா பாதுகாப்புக்கேற்ற துவாக்களை நம்ம வந்து செஞ்சோம்னா இவர்கள்ட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அல்லாவின் பெயரை சொல்லி எந்த ஒரு செயலும் நம்ம தொடங்கும் போது இது போன்ற ஜின்களால எந்த பாதிப்பும் வராது. போதும். அது மட்டும் இல்ல, பொதுவாகவே எந்த ஒரு திருஷ்டியினாலும் எந்த பாதிப்பும் வராது. மொத்தத்துல ஜின்கள் அப்படின்னு சொன்னா மனிதர்கள் போலவே அல்லாவின் படைப்பு தான். ஆனா அவங்க அவங்க வேறு ஒரு அதரிசிய உலகில வாழுகிறவங்க. நம்மால அவங்கள அழைக்க முடியும், இருந்தாலும் அது அபாயகரமானதாகவும் மத ரீதியாக அது தவறானதாகவும் சொல்லப்படுது. ஜின்களை வந்து அழைக்காம நமக்கு வேண்டியானதை செய்யணும் அப்படின்னு சொன்னா ஜின்களை அழைக்கும் மந்திரத்துக்கு மாற்றாக பாதுகாப்பான பல ஆன்மீக ரீதியாக பிரபஞ்ச மந்திரங்கள் நிறைய இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஜின்களை அழைக்காம நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றும் ஆன்மீக முறைகள்ல முதல்ல ஜென்ரலாக யூனிவர்சல் மந்திரமாக அனைவருமே இந்த பிரபஞ்சத்துல பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரமாக ஹோ ஓப்பனா போனா தியானத்தை சொல்றாங்க. இந்த மன்னிப்பு தியானமே போதுமானது. எல்லா மதங்களையும் கடந்து இந்த ஒரு அற்புதமான நான்கு வார்த்தை மந்திரத்தை பயன்படுத்துற பட்சத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் மனதுக்குள்ளும் சரி நம்மளுடைய வசிப்பிடத்துக்குள்ளும் நுழையாது. நேர்மறை ஆற்றல்களை இந்த நான்கு வார்த்தை நமக்கு கேடயமாக உண்டு பண்ணிவிடும். இதனால எந்த ஒரு ஜின்களாலும் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்லப்படுது. அந்த நான்கு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன்னிச்சிரு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன், மன்னிச்சிடு. இந்த நான்கு வார்த்தையை தொடர்ந்து சொன்னாவே மனம் சுத்தமாகி நமக்கான தடைகள் நீங்கி ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. இதை தவிர்த்தும் நேர்மறையான மந்திரங்களுக்காக இந்து மதத்துல சொல்லப்பட்ட சில மந்திரங்கள் இருக்கு. அது சிம்பிளாக ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை சொல்லும் போது மன அமைதிக்கும் தடைகள் நீங்குவதற்கும் வழிவகுக்கும். மதங்களை கடந்து இந்த மந்திரங்களை சொல்லலாம். ஓம் சரவண பவ, இது வந்து முருகன் அருளால எதிரிகள் விலக வெற்றி பெறவும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் பொழுது. ஓம் கம் கணபதியே நமக, விநாயகர் அருளால புதிய ஆரம்பம், தடைகள் நீங்கும். இது என்னதான் இந்து மதம் சார்ந்த மந்திரமாக இருந்தாலும் இந்த மந்திரம் யார் வேண்டுமானாலும் பாராயணம் செய்யக்கூடிய அற்புதமான மந்திரம். அதே போல தண்ணீர் வசியம் செய்தும் சில விஷயங்களை நாம வந்து நமக்கு நேர்மறையான விஷயங்களை செஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை நீரிலே பதித்து அதை வந்து உடலிலே நமக்குள்ளார சேர்த்து கொள்வதும் ஒரு விதமான அற்புதமான ஒரு வ- வழிதான். அதனால வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மூலமும் நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ளலாம். பொதுவாகவே வீட்டில் துளசி செடி, அதுக்கப்புறம் கற்பூரத்தை எரிச்சு போடுறது, எலுமிச்சை மிளகாயை தொங்க விடுறது போன்ற பாரம்பரிய விஷயங்கள்ல கூட சீய தீய சக்திகளை விலக்கும் ஆற்றல் இருக்கு. இது வந்து ஜின்களை அழைப்பதை விட பாதுகாப்பானதும் எளிதானதும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே ஆன்மீக தியானம் மற்றும் நன்றி சொல்லுதல் என்பதே போதுமான விஷயங்கள். தினமும் பத்து நிமிஷம் அமைதியா அமர்ந்து சுவாசத்தை கவனிக்கணும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லணும். இதை செஞ்சாலே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், தடைகள் குறையும். இது எல்லாமே ஜின் அழைப்பு அழைப்பு மந்திரத்துக்கு எதிரான விஷயங்கள். இது போன்ற ஜின் அழைப்பு மாதிரியான அபாயகரமான விஷயங்களுக்கு சுத்தமான பாதுகாப்பான மாற்று வழிகளாக தான் இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். பொதுவாகவே ஜின் வசம் ஜின் வசியம் செய்வதை காட்டிலும் துர்தேவதைகளை வசியம் செய்வதை காட்டிலும் ஆன்மீக ரீதியாக எவ்வளவோ விஷயங்களை நேர்மறையாக நம்ம மாற்றிக்கொள்ளலாம். தினமுமே பத்து நிமிஷங்கள் சுவாசத்தை கவனித்து தியானத்தை மேற்கொள்ளும் போது பலவிதமான ஆற்றல்களை நம்ம பெற முடியும். தேவையில்லாமல் ஜின் போன்ற துர்தேவதைகளை வசியம் செய்து பிரச்சனையை விலை கொடுத்து வாங்க வேண்டாம். நம்மளுடைய அன்பர் ஃபாலோயர் கேட்டிருந்தாரு, ஜின் வசியத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு, ஜின் அழைப்பு மந்திரம் தாங்கன்னு. ஜின்னுடைய அழைப்பு மந்திரத்தை அரபிக் மொழியிலிருந்து நீங்க அதை வாசிச்சாலும் உங்களுக்கு கண்டிப்பாக பின்விளைவு வந்து சேரும் என்பதை புரிஞ்சுக்கோங்க. அதனால ஜின் அழைப்பதை காட்டிலும் மாற்று வழிகள் நம்ம சொல்லியிருக்கோம்ல, அதை வந்து பின்பற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் விரும்பிய விஷயங்கள் நிறைவேறும். மற்றவர்களுக்கும் இது போன்ற சந்தேகங்கள் இருந்து உங்களுக்கும் ஏதாவது தகவல்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அது போன்ற பதிவுகளையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணி தரேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.